வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நீங்கள் அனைவரும் வாழ்க்கையில் தேவையான எல்லாம் பெற்று, தேவைப்படும் நேரத்தில் உதவிகளும் பெற்று என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு என்ன கதை சொல்றது? இவர் என்ன சொல்ல சொல்றாரு? அப்பா சாமி, புலவர் காத்த உயிர். புலவர் காத்த உயிர். இந்த புலவர்கள் யார்? தமிழில் சிறந்தவர்கள், மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்பவர்கள், பகைமையை போக்குகிறவர்கள், அவர்கள் பாடுகின்ற தமிழால் அறச்சொல் சொல்லிவிட்டால் அழிப்பவர்கள், ஆக்குபவர்கள், அழிப்பவர்கள், எல்லாருமே புலவர்கள். அவங்களுக்கு என்ன பெரிய சக்தி இருந்தது அப்படின்னு கேட்டா ஆயுதமா? இல்லை, நாக்கு. அது நாக்கு தான் அவர்களுக்கு ஆயுதம். அது நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். நான் ஏன் இதை இப்படி சொல்றேன்னா, அந்த காலத்துல இப்பவும் நம்மளுக்கு ஒத்தொத்தருக்குள்ள ஒரு ஒரு ஊருக்கு இன்னொரு ஊருக்கெல்லாம் பகைன்னுலாம் சொல்றாங்கல்ல, அது போல சின்ன சின்ன சிற்றரசர்களுக்குள்ள சண்டை இருக்கும். ஆனா பேரரசர்களுக்கு உதவிங்கிற போது ஓடுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமை, இந்த நாட்டை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது யாருமே இருந்ததை கொண்டு போதும் என்று நினைத்ததே கிடையாது. மன்னர்கள் வேற்று நாட்டின் மீது படையெடுத்து அதையும் என்னுடைய வசமாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்லாம் நினைப்பாங்க. பெரிய பெரிய சண்டை நடக்கிற பொழுது ஒரு புலவர் அங்கும் இங்குமாக தூது போய் கூட இந்த சண்டை இல்லாம ரெண்டு பேரும் நண்பர்களா இருக்க கூடாதான்னு சொல்லி மாத்தி இருக்கிறாங்க. சோ அந்த தமிழ் வரலாற்றுல பார்க்கிற பொழுது இந்த புலவர்களுடைய அவர்களுடைய பங்கு மிகவும் அதிகம். மழை பெய்யலையா பாட்டு பாடி மழையை வரவழைப்பாங்க. ஒருத்தன் அநீதியாக ஏதாவது செஞ்சான்னா கூட அந்த அநீதியை தட்டி கேட்பவர்கள் புலவர்கள். இவ்வளெல்லாம் சுத்தி வரேன் எங்க காரி என்ற ஒரு அரசனுடைய மலையன் மாநாடு, அதை அப்புறம் மலாடு மலாடுன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. மலையன் மாநாடு. அவனுக்கு முழு பெயர் மலையன் திருமுடிக்காரி, மலையமான் திருமுடிக்காரி. இந்த திருமுடிங்கிறது அப்புறம் வந்தது. அவன் பேர் காரின்னு பேரு. மிகவும் சிறந்தவன், நல்ல பண்பாளன், தமிழ் புலமை மிக்கவன், புலவர்களை ரொம்பவும் ஆதரிப்பவன், வீரம் மிக்கவன். ஆனா சிற்றரசன்.
இப்போ சேர சோழ பாண்டியர்கள் மூவருமே வேற்று நாட்டு மீது படையெடுக்கும் பொழுது என்னுடைய படைபலம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதே, நான் வேண்டுமானால் காரியை கூப்பிட்டுக் கொள்கிறேன் அப்படின்னு சேரன் கூப்பிடுவானாம். சோழன் வேற எங்கேயான படையெடுக்கணும்னாக்கா எனக்கு கூட கொஞ்சம் படைபலம் தேவைப்படுகிறது, காரியை கூப்பிட்டுக்கிறேன். அப்ப யார் எந்த வேந்தர் கூப்பிட்டாலும் அவனுடைய படை போச்சுன்னா கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. காரணம், அவ்வளவு திறமிக்க வீரர்களை கொண்ட ஒரு சிற்றரசன், நல்லவன், யார் நியாயமோ அந்த சைட்ல போய் அவன் சண்டை போடுவான். ஆனா இது எல்லாருக்கும் இவ்வளவு வெற்றிகரமா ஒருத்தன் இருந்தான்னாக்கா எல்லாராலையும் அதை தாங்கிக்க முடியாது இல்லையா? நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ஒருத்தன் பேரு புகழ் அந்தஸ்து எல்லாத்துலயும் அப்படியோ உலகமே அவனை வியந்து போற்றுகிறது அப்படிங்கிற பொழுது, ஆமா என்ன நான் கூட தான் எனக்கு நேரம் நல்லா இருந்தா நான் அந்த மாதிரி இருப்பேன், அவனுக்கு நேரம் நல்லா இருக்கு அப்படின்னு தான் நாம நினைப்போம் இல்லையா? உண்மையிலேயே அவன் மிகவும் நல்லவன் என்பதனால இந்த வேந்தர்களில் சிலர், சிற்றரசர் கொஞ்சம் பேரரசர் எல்லாருமா சேர்ந்து, இப்ப நம்ம தலையில இருக்கிற கிரீடம் யாரால், ஒரு ஒரு முறையும் நாம படையை எடுத்துட்டு போகும்போது இந்த காரியை கூப்பிட்டுட்டு போறதுனாலதான் ஜெயிக்கிறோம், ஆகையினால் காரிக்கு மணிமுடி சூட்டினால் என்ன அப்படின்னு நினைச்சாங்க. பண்ணலாமே, தப்பு இல்லையே. அதுலயும் சில பேருக்கு அவனுக்கு என்ன முடி சூட்டுவது அப்படின்னு. பட் வேந்தர்கள் எல்லாரும் ஒன்று கூடி அவனை உட்கார வைத்து, அது வழக்கம் இல்லை, சிற்றரசருக்கு அந்த மணிமுடி தரது வழக்கம் இல்லை. ஆனா அவனுடைய நற்பணிகளுக்காக அவனுக்கு ஒரு முடி சூட்டி மலையமான் திருமுடிக்காரி அப்படின்னு அவனை வாழ்த்தினாங்க. ரொம்ப நல்லவன்னு சொன்னேன். இந்த அரசர்களுடைய தொடர்பு இருக்கிறதுனால அவன் என்ன பண்ணுவான், நிறைய பரிசுகள்லாம் கொடுப்பாங்க. ஒரு போரில் ஜெயிச்சுட்டு வந்தாக்கா எல்லா அரசர்களும் அவனுக்கு நிறைய வெகுமதி கொடுப்பாங்க. அவன் அதை புலவர்களுக்கு கொடுப்பான். இது என்னுடைய வீரத்துக்கு அல்ல, எனக்குள் வாழ்கின்ற தமிழுக்குன்னு சொல்வானாம். அவன் ஒரு நாள் இறந்து விட்டான். அவனுக்கு 4 வயசுலயும் 6 வயசுலயும் 2 பிள்ளைகள். அவன் இறக்கும் பொழுது அப்ப இந்த குழந்தைகளை யார் வளர்த்து அவனை போல் கொண்டு வர போறா? எப்படியும் விதை ஒன்று போட்டால் சுரை ஒன்று முளைக்காது. இந்த குழந்தைகளும் அவனை போல் வீரமும் புலமையும் பண்பும் தமிழ் ஆசையும் இருப்பான், அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. ஆனா ஒரு சோழன் கிள்ளி வளவன் அப்படிங்கிறவன் ஒரு நாளைக்கு யோஜனை பண்ணினான், எனக்கு எப்பொழுதுமே இந்த காரியை பிடிக்காது. ஏன்னு கேட்டா நம்ம பெரிய படைபலம் திரட்டி கொண்டு போவோம், ஆனால் இவன் வந்த உடனே அங்க நம்ம வெற்றி பெற்று விடுவோம். அப்ப இவனுக்கு தானே எல்லாரும் புகழாரம் சூட்டுறாங்க. ஒரு காரியம் பண்றேன், அவனை ஆரம்பத்திலேருந்து நான் பகையாவே நினைச்சிட்டு இருக்கேன். அவன் பகைவன் தான், என் கூடவே இருந்தா கூட எனக்கு அவனை பிடிக்காது. இறந்து விட்டான்னு எனக்கு காதுல பட்டா கூட அழிந்து விட்டான்னு கேட்டா நல்லா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டான். யார அவன் சொல்றான், அவன் வம்சமே இல்லாதபடி, தனக்குள்ளேயே பேசிக்கிறான், அவனுடைய வம்சமே இல்லாதபடி, அந்த பூண்டே இல்லாதபடி நான் அழித்து விட்டால் எனக்குள்ள இருக்கிற இந்த பகைமை நிச்சயமாக ஒரு மாதிரி அப்பாடா கவலைப்பட வேண்டாம் என்று தோன்றும். உடனே ஒரு ஆளை கூப்பிட்டான், ஒற்றனை கூப்பிட்டான். என்னாச்சு? அந்த மாதிரி நல்ல ஐயா ஐயா அந்த அரசன் இறந்துட்டாரு, 4 வயசு 6 வயசு 2 பச்சிளம் பாலகர்கள் தான் இருக்கிறாங்க. சரி நீ போய் அவர்களை அழைத்து வா அப்படிங்கிறான். அந்த ஒற்றனுக்கு என்ன தெரியும், போய் இந்த மாதிரி எங்களுடைய கிள்ளி வளவர் ராசா உங்க குழந்தைகளை அழைச்சிட்டு வர சொன்னாருன்னு உடனே அவ கண்ணீரும் கம்பலையுமா அந்த அம்மா வேண்டாங்கிறா. அவன் அந்த 2 குழந்தைகளையும் கொண்டு விட்டுடுறான். விட்டா அப்படி ஒண்ணு இவன் அப்படியே அந்த குழந்தைகளை வளர்க்கறதுக்காக அழைச்சின்னு வரலங்கிறது யாருக்கும் புரியல. ஒரு யானையை கொண்டு நிறுத்தி இருக்கிறாங்க. பாகன் அதுக்கு காலில் சங்கிலி போட்டு பிடிச்சு நிக்கிறான். இந்த 2 குழந்தைகளும் மைதானத்தில் நிற்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். ஊர் கூடி இருக்கிறது, இங்க என்ன நடக்கிறது அப்படின்னு பொழுது ஒருத்தர் சொல்லி இன்னொருத்தர் சொல்லி அப்படி கச்ச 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 கச்சான்னு பேச்சு. என்ன தெரியுமா, இந்த யானையை கொண்டு இந்த குழந்தைகளை இடறச் செய்தால் இந்த குழந்தைகள் இறந்து விடுவார்கள், தனக்கு பகை இருக்காது என்று கிள்ளி வளவர் வந்து அமர்ந்திருக்கிறார். ஒரு ராஜாக்குள்ள இவ்வளவு கோபம் இருக்கலாம், ஆனா இதுக்கு க்ஷாத்திரம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அவ்வளவு வெறுப்பு நிறைந்த கோபம் ஒருத்தனுக்கு இருக்கலாமா? இந்த பச்சை குழந்தைகளை கொல்லலாமா? ஊர் மக்கள்ல சில பேர் அழறாங்க, அதெல்லாம் பாக்குறான். பார்த்துட்டு இவனுக்கு கோபம் வருது, இவங்க யாரு கண்ணீர் விடுறதுக்கு, வீட்டுக்கு போகட்டும். இங்க பாக்குறான் சில பேர் இப்படி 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 எல்லாம் பேசிக்கிறாங்க. அதுல ஒரு படித்த ஒரு கூட்டம் என்ன பண்ணித்து, நம்மளாலெல்லாம் இந்த அரசனை அடக்கவே முடியாது, அவன் ஏன் இஷ்டம், நான் என்ன வேணா பண்ணுவேன்னு சொல்லலாம், அவனை எந்த விதத்துல இப்படி பகைமை பாராட்டுறான், இந்த குழந்தைகளை கொல்றதுக்காக கொண்டு நிறுத்தி வச்சிருக்கிறானா? அப்ப இந்த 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 மக்கள் எல்லாம் அரசனையும் பாக்குறாங்க, அவன் இப்படி தைரியமா உட்கார்ந்துருக்கான். அடுத்த நிமிஷம் நான் சொல்ற போது இந்த யானையால் இந்த 2 குழந்தைகளுடைய இடரப்பட வேண்டும் அப்படின்னு அந்த கூட்டம் எல்லாம் பார்த்துட்டு என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த பச்சை பிள்ளைங்க இங்க கொண்டு வச்ச உடனே ஒரே அழ, இவன் அழறான் அவனும் அழறான். ஆனா இந்த சின்ன பையன் யானைய பார்த்து காட்டுறான், இது காது பாரேங்கிறான், இவன் துதிக்கைய பாருங்கிறான். அந்த 2 குழந்தையும் சிரிக்கிறதுங்க, அது ஏதோ விளையாட்டு பொம்மை மாதிரி. இது என்னன்னே தெரியாத பச்சை குழந்தைகளை ஒரு ராஜா கொல்லலாமா அப்படின்னு இந்த புலவர்கள் ரொம்ப கசமுசான்னு பேசுறாங்க. ராஜாவுடைய பக்கத்துல யாருமே இல்லை, அதாவது கிள்ளி வளவனுக்காக அங்க எடுத்து சொல்லத்துக்கும் பயம். அப்ப ஒரு 4 பேர் என்ன பண்ணாங்க, அடுத்த ஊர்ல கோவூர் கிழார்னு ஒருத்தர் இருக்கிறார்.
அவருடைய நாவன்மையால் இது தடுத்து நிறுத்தப்படலாம். நான் ஓடி போய் அழைச்சிட்டு வரேன்னு வேகமா போய் அவரை அழைச்சிட்டு வந்தாங்களாம். அவரை கண்டா எல்லாருக்கும் என்ன பயம் அப்படின்னா, அவர் ஒண்ணு சொன்னார்னா சரியாக சொல்லுவார், எப்படி சொல்ல வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு சொல்லுவார். அதுக்கும் மேல அவருக்கு மலையமான் திருமுடிக்காரியை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவன் உத்தமன், நல்லவன்னு தெரியும். அந்த போய் சொன்னவர் என்ன சொல்லிட்டார், அந்த ரெண்டு குழந்தைகளையும் பிடிச்சுன்னு வந்திருக்கான் கிள்ளி வளவன். வந்து இந்த குழந்தைகளை யானையை கொண்டு அவர்களை இடரச் செய்ய போகிறான். அப்ப அந்த அந்த வம்சமே இல்லாம போயிடும் இல்லையா, இது நியாயமா? நீங்க வந்து எங்க ராஜாவுக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லுங்க, அவன் உங்களையே உதைச்சாலும் உதைப்பான் அப்படி. ஏன்னா அவ்வளவு நல்லவன், ஆனா அதே நேரத்துல கெட்டவனும் கூட. சோழ வம்சம்னா நல்லவனா தானே இருக்கணும். ஆனால் கோவூர் கிழார் வந்த உடனே கூட்டத்துல எல்லாரும் வழி விடுறாங்க, நகர் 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 நகர். இவர் வந்து அவசரப்பட்டோ கோவப்பட்டோ போல ரொம்ப மெல்ல மெதுவாக நடந்து போய், மன்னா வாழ்க, உன்னிடம் அவசியமாக ஒரு விஷயம் பேச வேண்டும். ஏன் அரண்மனைக்கு போய் பிறகு பேசலாமே? இல்லை இல்லை, நான் சொல்வதை கேட்டுவிட்டு பிறகு உங்களுடன் அரண்மனைக்கு வருகிறேன், அதற்கு முன்னாக நீ அந்த காரியத்தை முடிச்சுக்கோ அப்படின்னு சொல்ற. இவருக்கு தெரியுமா தெரியாதான்னு கிள்ளி வளவனுக்கு ஒரு சந்தேகம். இவர் என்ன சொல்ல போறாரு, அது ஏன் இப்ப சொல்லணுங்கிறாரு, நான் சொல்றதை கேட்டுட்டு நீ இந்த அடுத்த வேலையை பாருன்னு சொல்றாரு. இவர் வரைக்கும் விஷயம் போயிருக்குமான்னு இதெல்லாம் மனசுக்குள்ள எப்பொழுதுமே ஒரு தீய எண்ணத்தோட ஒரு ஸ்கீம் பண்ற ஒரு ஆள் மத்தவன் யாரை பார்த்தாலும் இது அகெயின்ஸ்ட், இவன் இதைத்தான் நினைக்கிறான், இவனா இமேஜின் பண்ணிப்பான். அந்த மாதிரிதான் அவனும் பண்ணும் பொழுது, நீ வாழ்க, உன் கொற்றம் வாழ்க, நீ வந்த வம்சம் என்ன அப்படின்னு உடனே, அதற்கென்ன இப்பொழுது புலவரே? இல்லை, உன்னை வாழ்த்தி பாட வேண்டும் என்றுதான் வந்திருக்கிறேன். ஒரு பசுவின் கன்றுக்காக தன்னுடைய மகனை தேர்காலில் இட்டவன் உன்னுடைய முன்னோர் சோழன். ஒரு புறாவிற்காக தன்னுடைய தொடை சதையை கொடுத்தவன் சிபி சக்கரவர்த்தி, அவனும் உன்னுடைய முன்னோர். சோழர் மன்னர்கள் கட்டாத கோவில் இல்லை, சோழ மன்னர்கள் தராத தானம் இல்லை, தர்மம் இல்லை, தமிழ் வளர்க்காத ஒரு அரசனும் இல்லை. அந்த பரம்பரையில வந்திருக்க புலவர்கள் எல்லோரும் உன்னுடைய வம்சத்தை போற்றுகிறார்கள். இப்பொழுது எதற்கு அதெல்லாம் சொல்லுகிறீர்கள் அப்படின்னு கேட்ட பொழுது, இல்லை, நாம் ஒரு ஏதேனும் ஒரு தவறான ஒரு காரியத்தை செய்துவிட்டு அதனால் புலவர்கள் தமிழால் வசைப்பாடி விட்டால் சோழ வம்சம் வளருமா என்று எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. எவ்வளவு அழகா வார்த்தை போடுறாள் பாருங்கோ. இப்ப நீ இன்னொருத்தனுடைய வம்சத்தை அழிக்கணும்னு பாக்குற, ஆனா நீ செய்யற காரியத்தினால எல்லாரும் ஊரே உன்னை கேவலமா பேசிடுவாங்க. அவனை துப்பு அப்படிம்பாங்க. துப்பு அப்படின்னாக்கா துணை, துப்புடையாரை எல்லாம்னு 4000 திவ்ய பிரபந்தத்துல வரும். துணையாக யாரு? அத்தனை மன்னர்களுக்கும் துணை போயிருக்கான். ஏன் உன்னுடைய சோழ அரசர்களுக்கே அவன் துணையாக வந்ததுனால துப்பு மலையமான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவனுடைய குழந்தைகளை நீங்க அழைச்சிட்டு வந்திருக்கிற காரியம் என்னங்கிறது கேள்விப்பட்டேன். அதை உன்வாயால் என்கிட்ட சொல்லாத, என்னால கேட்க முடியாது. தமிழினால் அறம் பாடி நீ செய்கின்ற செயல் தப்பென்று நாங்கள் பாடிவிட்டோமானால் உனக்கு வருங்காலத்தில் உன்னுடைய பேருக்கும் களங்கம், உன்னுடைய குடும்பம் விளங்காது. ஆகையினால் நீ அந்த குழந்தைகளை பாரு அப்படின்ன போது அது வரைக்கும் அப்படி உட்கார்ந்து இருந்தவன் அந்த குழந்தைகள் பக்கம் பாக்குறான். பார்த்தா ரெண்டும் விளையாடின்னு இருக்கு இந்த யானையை பார்த்து. இத்தனை நேரம் அழுதுன்னு இருந்த குழந்தைகள் என்னமோ கூட்டம், அதுகளுக்கு ஒண்ணுமே தெரியல. இப்ப யானையை பார்த்து பாரு, இந்த குழந்தை 4 வயசு 6 வயசு, இதே நிலையில் உன்னுடைய குழந்தைகளை நீ நினைத்து பார். ஏன் உன்னுடைய குடிமக்களோட குழந்தைகள் 2 பேரை நீ நினைச்சு பார், உனக்கு என்ன மனசுல தோன்றதுன்னு பொழுது அவன் ஒரு நிமிஷம் இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோஜனை பண்றான். இந்த குழந்தைகளுக்கு வந்த நிலை ஏன் என் குழந்தைகளுக்கு வரக்கூடாது? வரலாம். ஏன்னா பகைமை எல்லா இடத்துலயும் இருக்கு. யாரோ ஒருத்தனுடைய புகழுக்காக நான் இவ்வளவு பொறாமைப்படணுமா? அந்த குழந்தைகளை பார்த்தா நான் செய்யறது தப்புன்னு தோன்றது ஒரு பக்கத்துல. ஒரு பக்கத்துல அந்த பூண்டையே அழிச்சுடணும்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கத்துல என்ன தோன்றதுன்னா, நாளை பின்ன கிள்ளி வளவன் செஞ்ச ஒரு அற்ப செயல்னுட்டு தமிழால் பாடி வைத்து விடுவார்களே சொல்லிட்டு அவன் ஒரு நிமிஷம் யோஜனை பண்ணிட்டு சொல்றான், புலவரே நீங்கள் சொல்வது நிஜம். உண்மையிலேயே அந்த குழந்தைகள் எந்த தப்பும் செய்யவில்லை. அவனுடைய குழந்தைகளாக பிறந்ததை தவிர எனக்கு இந்த காழ்ப்புணர்ச்சி என்பது ரொம்ப மேலிட்டு போச்சு. ஏன்னா அவனுக்கு போய் முடி சூட்டினாங்க, எங்களுக்கு சமமாக அவனுக்கு கூட முடி சூட்டினாங்க, அதெல்லாம் எனக்கு பிடிக்கல. ஆனா அதனால இந்த குழந்தைகளை நான் தண்டிக்கிறது நியாயம் இல்லைங்கிறது உங்களுடைய சொல்லினால் எனக்கு புரிகிறது, என்னை மன்னித்து விடுங்கள்னு உடனே கோவூர் கிழார் ஓடி போய் அந்த குழந்தைகள் 2 பேரையும் கட்டி பிடிச்சுட்டாராம். நான் படித்த தமிழால் இரு குழந்தைகளின் உயிரை காப்பாற்ற முடிந்ததுன்னு அவர் அழ, அவர் அழறத பார்த்துட்டு இந்த குழந்தைகள் யாரோ ஒரு தாத்தா வந்து நம்மளை கட்டிண்டு அழறாருன்னு அதுகள் அழுதுங்க. ஊர் மக்கள் எல்லாரும் கண்ணீர் விட்டார்கள். ஆனால் அது ஆனந்த கண்ணீர். யானை பாகன் யானையை திருப்பி கொண்டு போகச் சொல்லி உத்தரவு. நான் என்ன சொல்றேன்னா, புலவர்களால் ஆகாதது எதுவும் இல்லை. வாழ்த்துவார்கள், அதே வசையும் பாடி விடுவார்கள். ஆக வாழ்த்தினாலும் பலிக்கும் வசையும் பலிக்கும் என்பதனால் தமிழ் புலவர்கள் வாயில் விழக்கூடாது என்பதுதான் நாம இதுல இருந்து கத்துக்கிற கதை.
இன்னொரு கதை கூட இருக்கு. இப்ப நான் சொல்ல போற புலவர் யார் தெரியுமா? கபிலர். அவர் யாருக்கு உற்ற நண்பர் அப்படின்னா பாரி என்னும் வள்ளலுக்கு. பரம்பு மலை, அங்க இருக்கிற 1-2 அருவி, சின்ன நதிகள், இதுதான் இவனுடைய சின்ன இடம். ஒரு 300 ஊர் தான் அவனுக்கு சொந்தம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவனுடைய குணத்தாலும் இந்த தமிழினாலும் அன்பினாலும், புலவர்கள் கிட்ட இருக்கிற அன்பு இருக்கே, அவ்வளவு அன்பு அவனுக்கு. அதனால இந்த கபிலரையும் இவரையும் ரொம்ப ஒரு பிரியவே இல்லை. பாரி கொஞ்சம் அவர் எங்கேயான போகணும்னா கூட போகணுமா, நீங்க போகணுமான்னு கேட்பாராம். இல்ல நான் போக வேண்டாம்னு அங்கேயே இருந்துருவாராம். ஒரு முறை ஔவையார் வந்து அவருடைய பாரியை பார்க்க வந்து விட்டு, எனக்கு உடனே போகணும் அப்பா அப்படின்ன பொழுது, இங்க ஒரு என்னோட ஒரு 4-5 நாள் இருந்து தமிழ் அளாவ கூடாதா அப்படின்னு கேட்கிறேன். இல்லை எனக்கு போக வேண்டும் அப்படின்னு சொன்ன பொழுது, சரி சென்று வாருங்கள்னுட்டு நிறைய பொன் மூட்டையெல்லாம் கொடுத்து முடிச்சு கட்டி அவர்கிட்ட கொடுத்து சரி சென்று வாருங்கள்னு வாச வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டான். அவ்வை பாட்டி யாருக்கிட்டையும் காரோ வண்டியோ ஒன்னும் எதிர்பார்க்க மாட்டாள்ல. அவ பாட்டு தமிழ் பாடிக்கிட்டே அவ நடந்து போகும்போது கொஞ்சம் தூரம் போயிருப்பா. முகத்துல வந்து ஒரு முகமூடி கொள்ளையர் ஒரு ஒருத்தங்கேன்னு வந்தான். வந்துட்டு அவ கையில இருக்கிற அந்த மூட்டையை பறித்து கொண்டு போய்விட்டான். வந்ததே கோபம், எவனவன் பாரி நாட்டில் இப்படியா வழிப்பறி கொள்ளை செய்வது, அவன் அரசன் எனக்கு ஏதோ கொடுத்திருக்கிறான் என்பதை எவன் அறிந்து கொண்டு வந்தான், அது இதுன்னு சத்தம் போட்டு நான் தமிழால் வயது விடுவேன்லாம் சொல்லிக்கிட்டு புலம்பிக்கிட்டே திரும்பி வரா. திரும்பி வந்து, மன்னா உன் நாட்டில் என்ன நடக்கிறது, நான் நீ ரொம்ப நல்லவன் நினைச்சேன், நீ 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 உன்னுடைய ராஜ்யத்தில் உன்னுடைய ஆட்சி சரியே இல்லைன்னு. அம்மையே நீங்கள் 4 நாட்கள் இருந்து விட்டு போ என்று சொன்ன பொழுது, இல்லை நான் அவசரமாக போக வேண்டும் என்று சொன்னீர்களே, என்ன உடனே வந்துட்டீங்க என்ன போது குதிக்கிறா. அவளுக்கு ஆவேசம் வந்தாப்புல, நீ எனக்கு கொடுத்த அந்த பொருளை நான் அடுத்த ஊரில் போய் பெருமையாக சொல்லலாம் என்று பார்த்தால் எவனோ வழிப்பறிக்காரன் எடுத்துன்னு போயிட்டான் அப்படின்னு சத்தம் போட்ட உடனே, உங்களுடைய பொருள் தானே எங்கேயானு இருக்கும், நான் கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு இவனே உள்ள போயிட்டு அந்த முகமூடியை போட்டுக்கிட்டு அந்த அவளுடைய மூட்டையை கொண்டு வந்து கொடுத்தான். நீ யார் அப்படின்னு கூட, நான் தான் வேந்தன் பாரி. ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு கேட்டபோது, நான் உங்களை இங்க என்னோட இருங்க ஒரு 4 நாள்னா இருக்க மாட்டேன் நீங்க இல்ல, எனக்கு உங்களை விட்டு பெரிய மனசு இல்லை, அதுக்காக தான் நான் தான் இப்படி பண்ணினேன்ன உடனே அந்த அன்புக்கு அப்படியே நெகிழ்ந்து போயிட்டாளாம். இப்ப புரியுதா? ஒரு புலவன் ஒரு அரசன்னாலும் அந்த தமிழ் எப்படி அவர்களை அன்பால் இணைத்து வைக்கிறது, அது போலதான் பாரியும் கபிலரும். ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பேசுவாங்களாம், என்னடாப்பா பெரிய சொத்தையா வாரி தரான், பாரியாம் பாரி, எப்ப பாரு பாரி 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 பாரின்னு இதே புகழ்ந்துகிட்டு இருக்காரு. மத்தவர்களை பாடுறாரு. ஆனா இவனை புகழற அளவுக்கு அவர் யாரையும் புகழ மாட்டேங்கிறாரு. அவர் கூட அவை புலவராய் இருந்தா கூட இவ்வளவு பாரபட்சம் கூடாது இல்லையா அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு பொறாமை. மற்ற புலவர்களும் பாரியை பற்றி பாடுவார்கள். இந்த கபிலர்கிட்ட அவ்வளவு நல்ல தமிழுங்கிறதுனாலதான் தன்னுடைய மகள்கள் இருவர் அங்கவை சங்கவை என்ற அந்த இரண்டு பெண்களும் இவர்கிட்ட தமிழ் கற்றார்கள். இந்த பாரியுடைய நாட்டில் மற்ற வேற்று நாட்டு புலவர்கள் எல்லாம் ஒரு தரம் கூப்பிட்டிருந்தானோ. அப்ப அங்க கபிலரும் இருக்கிறார். உள்நாட்டு புலவர்களும், அதாவது உரிமை கொண்டு இருக்கிற உள்நாட்டு புலவர்களும் எப்ப பாரு பாரி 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 பாரின்னு இவனே பாடுறான், இவனுக்கே பரிசு, நமக்கு இவ்வளவுதான் கிடைக்குது, அவருக்கு இவ்வளவு கிடைக்குது, இப்படி பேசுவாங்கல்ல. அப்ப வேற்று நாடு அப்படின்னாக்க வெளிநாடு அல்ல, அந்த மற்ற ஊர்களிலிருந்து மற்ற சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடு, அந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. எல்லாரும் வந்து உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒரு புலவர் எழுந்து பாரியை பாடினார், அவனுக்கு பரிசு கொடுத்தார்கள். இன்னொருத்தன் பாடினா, வேற்று நாட்டிலேருந்து வந்தவங்க எங்களுக்கு உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கோமே தவிர இன்னைக்குதான் பாக்குறோம், இப்படி தமிழ் கூறு நல்லுலகமே உங்களை போற்றுகிறது எல்லாம் சொன்னாராம். கபிலர் எல்லாரும் பார்த்தாங்க, நம்ம இவ்வளவு பேர் புகழ்ந்திருக்கோமே, அவர் இப்பவான்னு புத்தி வந்து நான் அந்த ராஜா கிட்டேருந்து வரேன், அவன் அதை விட நல்லவன்லாம் மற்றவங்கெல்லாம் சொன்னாங்களே, இவர் என்ன பண்றாருன்னு. ஒருவன் தானா அப்படின்னு கேட்ட உடனே எல்லாரும் நிமிர்ந்து உட்கார்ந்தாங்க. பாரி ஒருவன் தானா? உலகில் வேறு யாருமே இல்லையா? தமிழ் வளர்க்க ஆள் இல்லையா? தர்மம் செய்ய ஆள் இல்லையா? புலவர்களை வளர்க்க ஆள் இல்லையா? அது இல்லையா, இது இல்லையா, வேறு புகழ் இல்லையா, பெருமை இல்லையான்லாம் சொன்ன உடனே இங்க இருக்கிறவங்கெல்லாம், ஏய் என்னப்பா இவன் நம்மள மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டான், என்ன ஒத்தந்தான் இருக்கானா, பாரிதானா, என்ன உளர்றாரு அப்படிங்கிறப்பல சில பேர் பாக்குறாங்க. சில பேர் அவருக்கு இப்பதான் புரிஞ்சிருக்கு, நாம சொல்லி சொல்லி சொல்லிதான் பாரி ஒத்தந்தான் இல்ல, எவ்வளவோ பேர் இருக்காங்கிறத நம்ம சொன்னோம் இல்ல, இப்பொழுதுதான் அந்த புலவருக்கு அது புரிந்திருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இன்னும் அவர் அப்படி சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதாவது எதிர்பார்ப்பு இல்லாமல் உதவி செய்வதிலும், பயிர் வளர்ப்பதிலும், தமிழ் பயிர் வளர்ப்பதிலும், தன் ஒளியால் அனைவரையும் அணைத்துக் கொள்வதிலும், தன் அழியால் உலகை காப்பதிலும், இப்படியெல்லாம் ஒருவன் தானா, பாரி ஒருவன் தான் என்று நினைக்கிறீர்களா? இல்ல கேட்ட உடனே இது நல்ல பில்டப் பயங்கரமா கொடுத்துட்டு அவர் சொன்னாராம், பாரி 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 என்று புகழ்கிறேளே, என்ன இன்னொருவன் இல்லையா இருக்கிறான், அவன் யார் தெரியுமா? மாரி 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 அப்படின்னாராம். எப்படி எதிர்பார்ப்பில்லாமல் மக்களுக்கு தன்னொளி வழங்குகிறதோ அந்த மழை ஒன்றுதான் பாரிக்கு ஈக்குவலாக நான் சொல்லுவேன். அவனுக்கு சமமாக சொல்லுவது பாரி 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 என்று நான் சொல்வதை போல் அடுத்து நான் புகழ்வது மாரி மாரி மாரி. உலகை வாழ வைக்கிறது, தமிழ் பயிர் இவன் வளர்க்கிறான், பயிர் விளைகிறது, எல்லாருடைய மனமும் குளிர்கிறது, உலகம் குளிர்கிறது. ஆனால் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாததினால் பாரிக்கு நிகர் மாரியே தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்ற பொழுது அத்தனை புலவர்களும், ஐயா இனிமே நான் உங்கள்கிட்ட சந்தேகமே இல்லை, உண்மையிலேயே பாரி மிகவும் நல்லவன்கிறத ஒத்துக்கிறோம். ஏன்னு கேட்டா 1000 புலவர்களுக்கு நடுவே நாங்கள் எல்லோரும் பாரியை புகழ்ந்தோம், பரிசு பெற்றோம். அப்ப இவர் எழுந்து பாரி ஒருவன் தான் இருக்கிறானான்னு கேட்ட உடனே அவங்க முகத்துல எல்லாம் அப்படியே 1000 what bulb தான். அப்பாடா இப்ப வாச்சும் புரிஞ்சுக்கிட்டாரே அப்படின்னுட்டு. ஆனா பாரி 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 என்று ஒருவன் தானா? இல்லை, மாறி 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 என்று மாரியும் இருக்கிறது, அவனுக்கு சமமானதுன்னு சொன்னாராம். ஆக மொத்தம் அந்த தமிழை வச்சு ஒரு புலவரால் எப்படி ஒரு அரசனை எவ்வாறு புகழ முடியும்? எத்தனை எத்தனை தலைமுறைகளுக்கு அப்புறமா நாம இப்ப இன்னைக்கு பேசுறோம் பாரியை பற்றி, பறம்பு மலையை பற்றி, அங்கவையை பத்தி, சங்கவை பத்தி, ஔவையை பத்தி, கபிலரை பத்தி. நட்புக்கு இலக்கணமாக திகழ்ந்த நான் புலவர்கள் கதையெல்லாம் உங்களுக்கு சொல்ற போது எனக்கு ஒரு தனி சந்தோஷம். ஏன்னு கேட்டா இப்படியுமா மக்கள் வாழ்ந்தார்கள், அப்படி இருந்தது இந்த தமிழ்நாடு அப்படிங்கிற பொழுது எங்கேயோ நம்மள அறியாம ஒரு பெருமை வருகிறது. எனக்கு வருது, உங்களுக்கு?